நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களோடு கூட இருப்பவரே, எங்களை பாதுகாப்பவரே, எங்களுக்கு போதுமானவரே, நன்றியுள்ள இருதயத்தோடு இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர் தம்முடைய பிள்ளைகளினுடைய விஷயத்துல மிகவும் கவனமாயிருந்து நன்மை செய்து ஆசீர்வதித்து தம்முடைய கிருபைக்குள்ளாக மூடி மறைத்துக் கொள்கிற தயவுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளைகளினுடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்ளவும் அவர்கள் மூலமாக நாங்கள் கற்றுக்கொள்கிற பாடங்களை எங்களுடைய வாழ்க்கையில அப்பியாசிக்கவும் கர்த்தர் உதவி செய்கிறீர். நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இதற்கென்று எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் தேவன் ஆசீர்வதித்து வருகிற தயவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த மீட்டிங்கிலே கலந்திருக்கிற அத்தனை தேவ பிள்ளைகளையும் உம்முடைய விசேஷித்த கிருபைகளுக்குள்ளாக ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் தேவ ஆசீர்வாதத்தினாலே நிரப்பி ஆசீர்வதித்து அனுப்ப வேண்டும் என்று உம்முடைய சமூகத்திலே கெஞ்சி நிற்கிறோம். அடியனை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும், நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஐந்தாவது மாதத்திலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். இம்மட்டும் தேவன் நமக்கு பாராட்டின எல்லா கிருபைகள் இரக்கங்களுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து தேவ கிருபை நம்மோடு இருப்பதற்காக ஆண்டவரை துதிப்போம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் சுவிட்சர்லாந்து தேசத்திலே முதல் இரத்த சாட்சியாக தேவனுக்கென்று மரித்த தேவனுடைய மனிதர் Felix Manz என்ற தேவ மனிதரை குறித்து இந்த நாளிலே நாம் பார்க்க போகின்றோம். இவர் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டிலே பிறந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் கொஞ்ச காலமே இருந்த போதிலும் பெரிய காரியங்களை அவர் செய்தார் என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்கிறோம். அவர் பிறந்த இடம் சூரிச், சுவிட்சர்லாந்திலே சூரிச் என்ற இடத்திலே பிறக்கிறார். அவருடைய மிஷினரி ஸ்தலம் சுவிட்சர்லாந்தாக இருந்தது. எப்படி இருந்தாலும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்ற ஆசையோடு கூட இருந்த அருமையான தேவ மனிதனை குறித்து சில காரியங்களை நாம் அறிந்து கொள்வோம். இவர் முதல் இரத்த சாட்சியாக மரித்த அந்த நாட்களிலே தானே, அந்த காலங்களிலே இருந்த சபை காரியங்களை யோசித்து பார்க்கும்போது ஒரு பெரிய சீர்திருத்தம் தேவையாக இருந்தது என்று சொல்லி அந்த பகுதியிலே நாம் பார்க்கின்றோம். இவருடைய தகப்பனார் ஒரு பெரிய சபையினுடைய போதகராக இருந்தார். தன்னுடைய நாட்களிலே எபிரேய, கிரேக்க, லத்தீன் மொழிகளிலே அதிக சாநித்தியம் பெற்றவர், அதிகமாக நல்ல முறையிலே பயின்றவர். உல்ரிச் ஜிங்லின் என்ற ஒரு தேவ மனிதரோடு கூட சுவிட்சர்லாந்து தேசத்துல ஒரு கிறிஸ்தவ சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆசையோடு கூட இருந்த ஒரு மனிதனோடு கூட இவரும் சேர்ந்து வேதாகமத்தை கற்றார். அவருடைய நண்பர் கான்வார்ட் கிரேபல் என்ற நண்பனோடு கூட சேர்ந்து வேதாகமத்தை அதிகமாக கற்றார். அப்படி கற்ற நாட்களிலே வேதாகமத்தின்படி வாழ வேண்டும் என்று சொல்லி வற்புறுத்தியதோடு மாத்திரமல்ல, வேதாகமம் அல்லாத காரியங்களை அவர் வெறுத்தார். அதற்காக போரிடவும் செய்தார். போரிடவும் என்று சொல்லும்போது அதற்காக நிறைய பாடுகள் பட்டார். குறிப்பாக ஒரு காரியத்தை சொல்ல வேண்டும் என்றால், குழந்தை ஞான ஸ்நானத்தை கட்டாயமாக அவர் வெறுத்தார். அதை தடுக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்தார். அது மாத்திரமல்ல, சபையில் சர்ச்சில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் ஆளுகை செய்கிறார்கள் என்ற ஒரு காரியத்தை மாற்றி குழந்தை ஞானஸ்நானத்திற்காக அவர்கள் எடுக்கிற முயற்சிகளை அவர் தடை செய்ய வேண்டும் என்று அதற்காக பாடுபட்டார். கர்த்தருக்கு பயப்படுவதே முக்கியமான காரியமே தவிர சபையினுடைய சட்டத்திட்டங்கள், காரியங்கள் சரியல்லாத காரியங்கள் நல்லதல்ல என்பதை முழுக்க முழுக்க அவர் வெறுத்தார். விவேகமாக இருப்பதோடு மாத்திரமல்ல, பயப்படுகிற காரியத்தை விட்டுவிட வேண்டும் என்றதையும் அவர் வற்புறுத்தி சொன்னார்.
முதல் முதலாக அவர் சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் யார் யாரெல்லாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு இருக்க வேண்டிய பெயர், மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு அல்ல, அல்லது அந்த குழந்தை ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பெயர் அல்ல. யார் உண்மையாக கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்குத்தான் கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த நாட்களிலே ஒரு பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். இந்த சீர்திருத்தமானது நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறபடி நிறைய பேருக்கு பிடிக்கல, கொஞ்சம் பேர் மாத்திரம் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆகையினால அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதிகார வர்க்கத்தினர் ஒரு சட்டத்தை பிறப்பித்தார். என்ன சட்டம் என்றால், இப்படி குழந்தை ஞான ஸ்நானத்தை மறுக்கிறவர்கள் தண்டனைக்குட்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி, அவர்கள் சிறையிலே அடைக்கப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. இந்த அருமையான Felix Manz மான்ஸ் என்கிற இந்த தேவனுடைய மனிதர் தன்னோடும் தன்னுடைய நண்பர்களோடும் கூட சேர்ந்து இந்த சட்டத்தை முழுவதுமாக மறுத்ததோடு மாத்திரமல்லாமல் தேவனுக்கு கீழ்ப்படிவதே மேலான காரியம் என்று சொல்லி ஒரு பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். இந்த இயக்கமானது தீயை போல அந்த தேசமெங்கும் பரவினது. அவர் சொன்ன காரியம், குழந்தை ஞானஸ்நானம் வேண்டாம், அவர்கள் நன்றாக உணர்ந்து மனம் திரும்பி ஆண்டவரை அறிந்து கொண்டு அவர்களுடைய வயதான காலத்திலே கூட முழுக்கு ஞானஸ்நானம் எடுக்கலாம், எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் வற்புறுத்தினார். இது சபையில் இருக்கிறவர்களுக்கு பிடிக்கவில்லை, அதிகாரிகளுக்கு பிடிக்கவில்லை. எனவே இந்த சட்டத்தை அவர்கள் பிறப்பித்தார்கள். கட்டாயமாக முழுக்கு ஞான ஸ்நானம் எடுக்கக்கூடாது என்று சொல்லி அங்கே சட்டத்தை பிறப்பித்தார். அருமையான தேவனுடைய மனிதர் Felix Manz இந்த காரியத்தை குறித்து பிரசங்கித்ததோடு மாத்திரமல்லாமல் நிறைய துண்டு பிரதிகளை எழுதி அந்த தேசமெங்கும் நிறைய மொழிகளிலே எழுதி விநியோகித்தார். அதனால அங்கே பெரிய குழப்பமானது. இப்படி ஆனதினாலே அதிகாரிகள் இவரை கைது செய்து ஜெயிலே அடைத்தார்கள். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அங்கிருக்கிற அதிகாரிகள் ஒரு சட்டத்தை, அரசாங்கம் ஒரு சட்டத்தை பிறப்பித்தது.
யார் இந்த முழுக்கு ஞானஸ்நானம் மறுபடியும் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அதை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தண்டிக்கப்படக்கூடியவர்கள் என்று சொல்லி ஒரு சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. இந்த சட்டத்திற்கு எதிர்த்து முதல் பலியானவர் தான் இந்த Felix Manz என்ற இந்த அருமையான தேவனுடைய மனிதர். அவர் இந்த காரியத்தை எதிர்த்ததினாலே, முழுக்கு ஞான ஸ்நானம் தான் வேண்டும் என்று சொல்லி சொன்னதினாலே, குழந்தை ஞான ஸ்நானத்தை தடுத்ததினாலே அவரை தண்டிக்க வேண்டும் என்ற நிலையிலே அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் சாகப்போகிற நேரத்திலே உண்மைக்கு மாத்திரமே நான் செவி கொடுப்பேன் என்று சொல்லி அவர் நிற்கிற ஒரு காரியத்தை குறித்து அங்கே பார்க்கிறோம். மாத்திரமல்ல, அவர் ஒரு பாடலை பாடினார். தேவனே, உம்முடைய கரங்களில் என்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்தார். அவரை அவருடைய கால்களை கைகளை கட்டி ஒரு கயிற்றிலே கட்டி இம்மாந்த் என்ற அந்த ஒரு ஆற்றிலே அவரை இறக்கி படுகொலை செய்தார்கள் என்று சொல்லி சரித்திரம் கூறுகிறது. அருமையானவர்களே, தன்னுடைய தகப்பன் வித்தியாசமான ஒரு சூழலிலே கத்தோலிக்க பாதிரியராக இருந்து அந்த நாட்களிலே பாலியல் தூய்மையை புறக்கணித்த அந்த நாட்களிலே அவர் பெற்றெடுத்த இந்த மகன் ஒரு சீர்திருத்தவாதியாக மாறினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சாகும் தருவாயிலும் கர்த்தர் மேல் கொண்ட விசுவாசத்திலிருந்து அசையாதிருந்தார். ஞான ஸ்நானத்திற்கு இவர் எழுதிய பாடல் மிகப்பெரிய ஒரு காரியத்தை கொண்டு வந்தது. தேவனுக்கு மகிமையாக வாழுவதே என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லி தன்னை உம்முடைய கையில் என் ஆவியை பறைசாற்றுகிறேன் என்று சொல்லி கடைசி வார்த்தைகளை எழுதி அவர் மரித்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். அருமையான ஃபெலிக்ஸ் மான்ஸை தொட்ட ஒரு வசனம் என்னவென்றால், அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தின்படி, மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாயிருக்கிறது என்று சொல்லி அவர் அதை பிடித்து கொண்டார். ஆகையால் முழுக்க முழுக்க தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அவர் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம், விசுவாசத்திலே நிலைத்து நிற்க வேண்டும். எதிர்ப்புகளை சந்திப்பினும் கிறிஸ்துவுக்குள் விசுவாசமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சவால் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொஞ்ச காலமே வாழ்ந்தாலும் தேவனுக்கென்று முழுமையாக வாழ்ந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம்.
கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனங்களே, இந்த நாளிலே இந்த காலை தியானத்திலே கலந்திருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான மனிதர் நமக்கு விட்டு சென்றிருக்கிற ஏராளமான காரியங்களை நாம் பின்பற்றும்படியாக அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளினுடைய வேதாகம பகுதி அது ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம். அந்த அதிகாரம் முழுவதும் உள்ள பகுதியை நாம் பார்க்கிறோம். நீங்கள் கைகளிலே வேதாகமத்தை வைத்திருப்பீர்களேயானால் அதை திருப்பிக் கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே சவுலினுடைய தாவீதை தேடும்படியாக சவுல் புறப்பட்ட காரியம் இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சவுல் சீப் வனாந்தரத்திலே தாவீதை தேடும்படி எழுந்து இஸ்ரவேலிலே தெரிந்து கொள்ளப்பட்ட மூவாயிரம் பேரோட கூட சீப் வனாந்தரத்திற்கு புறப்பட்டு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தாவீது அங்கும் இங்குமாக தன்னுடைய பிராணனுக்காக ஓடி ஒளிகிறதை நாம் பார்க்கின்றோம். தாவீதோடு கூட அவருடைய சேனாதிபதியாக அபிசாய் என்ற மனிதன் சேனாதிபதி இருக்கிறதை பார்க்கிறோம். சவுலோடு கூட அப்னேர் இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த பக்கம் அபிசாயும் அந்த பக்கம் அப்னேரும் இருக்கிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஆறாவது வசனத்திலே ஐந்தாவது வசனத்தினுடைய பின்பகுதியிலே சவுல் ரதங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே படுத்து நித்திரை பண்ணினான். அவன் தலைமாட்டில் அவனுடைய ஈட்டி நிலத்திலே குத்தியிருந்தது. அவனை சுற்றிலும் அப்னேரும் ஜனங்களும் படுத்துக் கொண்டிருந்தார்கள். அபிசாய் தாவீதை பார்த்து, இன்று தேவன் உம்முடைய சத்ருவை உம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். இப்போதும் நான் அவனை ஈட்டியினால் இரண்டு குத்தாக குத்தாமல் ஒரே குத்தாக நிலத்தில் உருவ குத்தட்டுமா என்று கேட்கிறார். தாவீது தாவீதினுடைய கரத்திலே சவுல் கொடுக்கப்பட்டார் என்பதை அறிந்தும் தாவீது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பார்க்கும்போது, தாவீது அபிசாயை பார்த்து, அவரை கொல்லாதே, கர்த்தர் அபிஷேகம் பண்ணிவித்தவர் மேல் தன்னுடைய கையை போட்டு குற்றமில்லாமல் போகிறவன் யார் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை குறித்து பார்க்கிறோம். நீங்கள் முன்பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த வேதத்தினுடைய பகுதியிலெல்லாம் வாசித்து பார்க்கும்போது, மிகப்பெரிய அரசன் கோலியாத்தை கொன்றவன், சிங்கத்தையும் கரடியையும் கொன்று போட்டவன், அநேக பராக்கிரம பராக்கிரமசாலியான தாவீது இங்கே தன்னுடைய ஜீவனுக்காக பயந்து ஓடுகிற காரியங்களை பார்க்க முடியும். அந்த பகுதிகளெல்லாம் வாசிக்கும் போது நம்முடைய உள்ளம் அவ்வளவு வேதனைப்படுகிறதை பார்க்க முடியும். இப்படி ஓடி ஒளிகிற காரியத்தை பார்க்கிறோம் என்று சொல்லி அந்த பகுதியிலே நாம் வாசிக்க முடியும். ஆனால் இந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்தவர் மேல் என்னுடைய கையை நான் போட மாட்டேன் என்பதிலே மிகவும் ஜாக்கிரதையாக இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நான் என் கையை, பதினோராம் வசனம், கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்தவர் மேல் போடாதபடிக்கு கர்த்தர் என்னை காக்க கடவர் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இப்போதும் அவர் தலைமாட்டில் இருக்கிற ஈட்டியையும் தண்ணீர் செம்பையும் எடுத்துக்கொண்டு போவோம் போவோம் என்றான் இந்த அபிசாய். ஆனால் அந்த பகுதியை பார்க்கும்போது அதை ஒருவரும் காணவில்லை, அறியவும் இல்லை, ஒருவரும் விழித்து கொள்ளவும் இல்லை. கர்த்தர் அவர்களுக்கு அயர்ந்த நித்திரை வருவித்தபடியினால் அவர்கள் எல்லாரும் தூங்கினார். எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க, ஒருத்தரும் எந்திரிக்கல. அப்போது மிகவும் சுலபமாக சவுலை கொன்று போட வழி இரு வழி இருந்தும் தாவீது அந்த காரியத்தை செய்யவில்லை. தன்னுடைய தலைவனுக்கு அபிசாய்க்கு அந்த காரியத்தை சொல்லவில்லை. இப்படி இருக்கும்போது ஆஹ் பதினாறாவது வசனத்தை வாசிக்கும் போது, நீர் செய்த இந்த காரியம் நல்லதல்ல, அந்த அப்னேரை குறித்து சொல்லுகிறார். பதினேழாவது வசனத்துல சவுல் தாவீதின் சத்தத்தை அறிந்து என் குமாரனாகிய தாவீதே என்று அழைக்கிற ஒரு சத்தத்தை பார்க்கும்போது தாவீது சொல்லுகிறார், ராஜாவாகிய என் ஆண்டவனே, இது என் சத்தம்தான் என்று சொல்லுகிறார். கொல்ல வந்த சவுல் தாவீதை குமாரன் என்று சொல்லி அழைக்கிறார். ஆனால் கொல்லுவதற்கான எல்லா வாய்ப்புகள் இருந்தும் அதை செய்யாதபடிக்கு இருந்த தாவீது சவுலை பார்த்து கேட்கிற கூப்பிடுகிற ஒரு காரியம், என் ஆண்டவனே இது என்னுடைய சத்தம்தான் என்று சொல்லுகிற ஒரு காரியத்தை குறித்து பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட நாம் தேவனுடைய பிள்ளைகளானால் வாய்ப்புகள் இருக்கும்போது, நன்மையான காரியங்கள் நாம் செய்யும்போது, வித்தியாசமான காரியங்களிலே நாம் அகப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது நம்முடைய உள்ளம், நம்முடைய உணர்வுகள் அது எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் நாம் தேவனுடைய பிள்ளையா இல்லையா என்பதை குறித்து நாம் நம்மை நாமே எடை போட்டுக் கொள்ள முடியும். இந்த தேவனுடைய மனிதனாகிய தாவீது சவுலை சவுலினிடத்திலே சொல்லக்கூடிய காரியம், என் ஆண்டவராகிய நீர் உம்முடைய அடியானை இப்படி பின்தொடர்கிறது என்ன, நான் என்ன செய்தேன், என்னிடத்தில் என்ன பொல்லாப்பு இருக்கிறது என்று சொல்லி கேட்கிறதை பார்க்கிறோம். மிகவும் சோர்ந்து போய் களைத்து போய் அவர் சொல்லுகிற காரியத்தை குறித்து பார்க்கும்போது, மலைகளில் ஒரு கௌதாரியை வேட்டையாடுகிறது போல இஸ்ரவேலின் ராஜா ஒரு தெள்ளுப்பூச்சியை தேட வந்தாரே என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த காரியமானது சவுல் தன்னை உணர்வதற்கான வாய்ப்பை கொடுக்கிறது. சவுல் சொல்லுகிறார், நான் பாவம் செய்தேன், என் குமாரனாகிய தாவீதே திரும்பி வா, என் ஜீவன் இன்றைய தினம் உன் பார்வைக்கு அருமையாயிருந்தபடியால் இனி உனக்கு ஒரு பொல்லாப்பும் செய்யேன். இதோ நான் மதியற்றவனாய் மகா பெரிய தப்பிதம் செய்தேன் என்று சொல்லி சொல்கிறார். அப்போதும் கூட மறுபடியுமாக இந்த தாவீது சொல்லக்கூடிய ஒரு காரியம், உங்களுடைய வாலிபரில் ஒருவரை அனுப்பி உங்களுடைய தலைமாட்டில் இருந்த அந்த ஈட்டியையும் தண்ணீர் செம்பையும் வாங்கி கொண்டு போம் என்று சொல்லி சொல்லக்கூடிய ஒரு பெருந்தன்மையை, ஒரு பெரிய காரியத்தை அங்கே பார்க்கிறோம். அதை சொல்லி இருபத்தி மூன்றாவது வசனத்திலே தாவீது சொல்லக்கூடிய காரியம், கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலனளிப்பாராக. இன்று கர்த்தர் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் என் கையை நீட்ட மனதில் இருந்தேன் என்று சொல்லி சொல்கிறார். அதுதான் இன்றைய மனப்பாட வசனமாகவும் இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த தாவீதினுடைய வாழ்க்கையில ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்துல அவர் எழுதும்போது இப்படித்தான் சொல்லுகிறார். இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறேன். உள்ளத்தில் உண்மை, அதுதான் தேவன் விரும்புகிற ஒரு காரியம் என்று சொல்லி தான் உணர்ந்து பாடுகிற ஒரு காரியத்தை குறித்து பார்க்கும்போது, ஆண்டவரே என்னுடைய உள்ளத்திலே உண்மை இருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே பாடுகிறதை பார்க்கிறோம். அதைத்தான் இங்கே சொல்கிறார், கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிப்பாராக என்று சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை பார்க்கிறோம். என்னுடைய முடிவிலே பார்க்கும்போது இருபத்தி ஐந்தாம் வசனத்தில கொல்ல வந்த சவுல் தாவீது ஆசீர்வதிக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிற ஒரு காரியத்தை குறித்து பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய காரியங்கள் மற்றவர்களை மனம் திரும்புதலுக்குள்ளாக வழி நடத்துவதோடு மாத்திரமல்லாமல் ஒரு நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஒரு காரியத்தை உணர்த்துகிற ஒரு காரியமாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. சவுல் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தாவீதுக்கு கொடுக்கிறதை இங்கே நாம் வாசிக்கிறோம். பின் நாட்களிலே தாவீது எழுதுகிற சங்கீதங்களை பார்க்கும்போது பதினேழாவது சங்கீதம், பதினெட்டாவது சங்கீதம், பத்தொன்பது இருபது சங்கீதங்களை நாம் வாசிக்கும் போது அவருடைய அனுபவங்களை அங்கே சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தாவே, பதினேழாவது சங்கீதம் முதலாவது வசனம், கர்த்தாவே நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகள் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவிகொடும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஆறாவது வசனத்துல, தேவனே உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன், உமக்கு எனக்கு செவி கொடுக்கிறீர், என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையை கேட்டருளும், உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் நின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும், கண்மணியைப் போல என்னை காத்தருளும் என்று சொல்லி தாவீது விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். தாவீதினுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் சின்ன வார்த்தைகளாக, சில வார்த்தைகளாக, சில ஒரே ஒரே சென்டென்ஸாக, ஒரு மிக குறுகிய சென்டென்ஸாக இருந்த போதிலும் மிகவும் கருத்துள்ள ஜெபமாக இருக்கும். கண்மணியைப் போல என்னை காத்தருளும், என் வார்த்தையை கேட்டருளும், என்னோடு கூட இரும், என்னை பாதுகாத்து கொள்ளும், எனக்கு என்னை ரட்சியும், என் பாவத்திலிருந்து எனக்கு விடுதலையை தாரும் என்று சொல்லி ஜெபிக்கிற ஜெபங்கள், சின்ன சின்ன ஜெபங்கள் நம்முடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். பதினெட்டாம் சங்கீதத்திலே பார்க்கும்போது அருமையான ஒரு வார்த்தை, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன், கர்த்தரின் கன்மலையும். ஒரு ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு தனிப்பட்ட ஒரு அனுபவத்தை தாவீது நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். கர்த்தரின் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார் என்று சொல்லி, இப்படி இந்த பதினெட்டு பத்தொன்பது இருபது வசனங்களை, இருபதாவது சங்கீதங்களை எல்லாம் பார்க்கும்போது இந்த இருபதாவது சங்கீதத்தினுடைய கடைசி வசனம், கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக என்று சொல்லக்கூடியதை பார்க்கிறோம்.
பத்தன் பதினெட்டாவது சங்கீதத்திலே, தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர். நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே, கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக என்று சொல்லி தேவனை துதிக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று சொல்லி தனக்கு தானே தேவ சமூகத்திலே ஒரு பாதுகாப்பையும் வசன ஒரு ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்கிற ஒரு காரியத்தை நாம் வாசிக்கிறோம். இந்த நாளிலேயும் கூட தேவ பிள்ளைகளாக தேவ ஊழியத்தை செய்கிற நம்மோடு கூட, நம்முடைய குடும்பத்தாரோடு கூட, நம்முடைய சபையோடு கூட கர்த்தர் இருந்த நன்மையான காரியங்களை செய்வார். கட்டாயமாக அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற ஒரு தேவன். பத்தொன்பதாவது சங்கீதத்திலே பதினாலாவது வசனம், என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாக இருப்பதாக என்று சொல்லி அங்கே பாடி தேவனை துதிக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய சமூகத்திலே வந்திருக்கிற நாம் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். பீலிக்ஸ் மான்ஸை போல இருக்கிற காலங்களிலே கர்த்தருக்கென்று எதையாகிலும் தெளிவாய் செய்யத்தக்கதான கிருபைகளை தேவன் நமக்கு தருவாராக. கர்த்ததாமே அப்படிப்பட்ட கிருபைகளை தரும்படியாக நம்மை ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம். இந்த நாளிலே கலந்து கொண்ட யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு கூட மறுபடியுமாக தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அந்த நாளின் காலை வேளை வேளையிலே எங்களோடு கூட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக, உம்முடைய ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். Felix Manz ஒரு புதிய காரியத்தை செய்தார். எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய திருச்சபையிலே நன்மையான காரியங்களை செய்யும்படியாக எங்களை பழக்குவியும். கர்த்தருக்கென்று வாழ்ந்து விடும்படியாக தீர்மானிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுடைய பலவீனங்களிலே, எங்களுடைய பாடுகளிலே கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்.
ஆ.
கல்வாரி திருச்சபை ஊழியர்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கிருபை கூட இருக்கட்டும்.
ஆமென்.
ஓடி ஓடி கர்த்தருக்கென்று உழைக்கிற தம்முடைய பிள்ளைகளை, அருமையான அண்ணனையும் அக்காவையும் அன்பு பிள்ளைகளையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக.
Yes. ஆ. Yes.
ஆண்டவரே, அருமையான பாஸ்டர்மார் அத்தனை பேருக்காக, அவர்களுடைய குடும்பங்களுக்காக, பிள்ளைகளுக்காக, தேவைகளோடு கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே கஷ்டத்தோடு கூட இருக்கிறவர்கள், இந்த நாளிலே தொடப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு கர்த்தர் எனக்கு விடுதலையை தந்தார் என்று சொல்லி அந்த விடுதலையை அனுபவிக்கும்படியாக தேவன் அற்புதங்களை செய்வீராக.
Yes.
நன்மை செய்கிற தேவனை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்பதை இந்த உலகம் காணும்படியாய் நம்மையாய் நன்மையாய் நீர்களை நிரப்பும், ஆசீர்வதி, கிருபைக்குள்ளாக மூடி மறைத்துக் கொள்ளும்.
ஆமென்.
இந்த நாளிலும் எல்லா நாட்களும் கர்த்தருடைய கிருபை எங்களை தாங்கட்டும்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.